ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சமூக நீதி, சமூக நலத்திட்டங்கள், இடஒதுக்கீடு. ஓகேவா? ஸோ ஒரு 22 கிளாஸஸ் அப்படிங்கிறது இந்த தற்கால தமிழ்நாட்டு வரலாறுல இம்பார்ட்டன்ட் லெசன் எல்லாமே மேக்ஸிமம் கவர் பண்ணியாச்சு. இன்னொரு இந்த டாபிக் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் இது பார்த்துடலாம். இதுக்கப்புறம் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நான் அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் வழிகாட்டு விதிகள் சமுதாய சமத்துவத்தின் மூலம் சமத்துவ சமுதாயம் அமைவதற்கான முன் தேவைகளை பட்டியலிட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் சமூக நீதி அப்படிங்கிறதோட விளக்கம். ஓகேவா? ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா மனிதன் அப்படிங்கிறவன் தன்னலம் மிக்கவன், அதே சமயம் கூடி வாழும் குணத்தினன், சிந்திக்க தெரிந்தவன் இல்லையா? ஸோ இது நமக்கு தெரியும், ஒரு ஹியூமன் அப்படின்னாலே ரொம்ப செல்ஃபிஷாக தான் இருப்பாங்க. அது வந்து ஹியூமன் நேச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ எல்லாரையும் சொல்ல பர்டிகுலர். ஓகே, ஸோ அதே மாதிரி என்னதான் அவங்க அப்படி தன்னலம் மிக்கவங்களாக இருந்தாலுமே கூடி வாழும் குணம் அப்படிங்கிறதும் இருக்கும். அப்போது நான் பலதரப்பட்ட மக்கள் வந்து வாழ்கிற இடத்துல அவங்களுக்கு நம்ம முக்கியமாக கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சமூக நீதி. அப்போ சமூக நீதி கொடுக்கணும் அப்படின்னா சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், ஒற்றுமை, ஸோ இதோட பேசிஸில் அமைக்கப்படும் ஒரு சமுதாயத்தையோ இல்லை இந்த நிறுவனத்தையோ குறிக்கிறது தான் அந்த சமூக நீதி அப்படிங்கிறது. அண்ட் சமூக நீதிக்காக தான் கவர்மெண்ட் வந்து எல்லா ஸ்கீம்ஸு இது எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டுருக்காங்க. கொடுக்குற ரிசர்வேஷன் எல்லாமே அதுக்கு தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேவா? ஃபைன். ஸோ மக்கள் மக்களாக மதிக்கப்படுவர், அனைவரும் சமமாக கருதப்படுவர், கருதப்பட வேண்டும். சமூக நீதியோட இன்னொரு பரிமாணம் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார விடுதலை. ஸோ பொருளாதார சமத்துவம். ஸோ ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இண்டிபெண்ட்டாக இருக்கணும். ஸோ எக்கனாமிக் வைஸும் எல்லாருமே இண்டிபெண்ட்டாக இருக்கணும். அதே மாதிரி ஈக்குவல் அப்படிங்கிறது இப்போ அந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பணக்காரன் ஏழை அந்த மாதிரி வேறுபாடு இல்லாமல் சமமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் சமூக நீதி. பட் அந்த சமூக நீதி அப்படிங்கிறது எங்கேயுமே கிடையாது. ஓகே, இப்போ சமூக நீதி இயக்கம், சமூக நீதியை நிலைநாட்ட தான் உலகில் பல இயக்கங்கள் தோன்றியிருக்கும். அதில் ரொம்ப முக்கியமானது எதுன்னு சொல்கிறாங்கன்னா அமெரிக்காவில் தோன்றிய பசுமை கட்சி இயக்கம் 1876 தோன்றியிருக்கும். ஸோ இந்த இயக்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா மக்களோட சமூக பொருளாதார மனித உரிமைகள், பொது சுகாதாரம், உழவர் நலன், ஸோ எல்லாத்துக்குமே வந்து நீதி கேட்டு போராடுச்சு. ஓகேவா? ஸோ இதை பற்றி விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த தான் பத்திரிகை, புத்தகங்கள் இது எல்லாமே வெளியிடப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சமூக நீதி அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போ தோன்றுச்சு அப்படின்னா நீதி கட்சி எப்போ ஆட்சிக்கு வந்துச்சோ அப்போலேருந்தே இந்த சமூக நீதி அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் வந்து அதிகமாக எல்லார்ட்டையும் பரவ ஆரம்பிச்சிச்சு. ஸோ தமிழ்நாட்டில் நீதி கட்சி எப்போ தோற்றுவிக்கப்பட்டுச்சுன்னு நமக்கு தெரியும். 1916 நவம்பர் 20 வந்து தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். So South Indian Liberal Federation அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்டது தான். அண்ட் இது வந்து வெளியிட்ட ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஆங்கில பத்திரிகையோட பெயரில் தான் ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு அமைப்பு வந்து தோற்றுவிக்கப்பட்டுச்சு. ஸோ சமூக நீதியை குறிக்கோளாக கொண்ட இக்கட்சி பிராமணர் அல்லாதோருக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, ஸோ கட்டாய இலவச தொடக்க கல்வி, மதிய உணவு திட்டம், ஸோ இது எல்லாத்தையுமே கொண்டு வந்திருக்கும். உதவித்தொகை கொடுத்துருப்பாங்க, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
இது எல்லாமே நமக்கு ஆல்ரெடி ஜஸ்டிஸ் பார்ட்டிலே பார்த்துருப்போம். இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி மெயினாக வந்து எதுக்காக தான் ஆரம்பிச்சிருப்பாங்க? நான் பிராமின்ஸ்க்காக, பிராமணர் அல்லாத மக்களோட முன்னேற்றத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்து சமய அறநிலையத்துறை, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிலப்பட்டா, பஞ்சமர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டவங்கள ஆதி திராவிடர் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செஞ்சதும் இவங்க தான். ஸோ எல்லாத்துக்கும் மேலாக ஜாதி வாரியாக இடஒதுக்கீடு, ஸோ கேஸ்ட் பேசிஸில் ரிசர்வேஷன் அப்படின்னு ஃபஸ்ட்டாக கொடுத்தது யார்? இந்த நீதி கட்சி தான். ஸோ இதுதான் ஒரு சமூக நீதி அப்படிங்கிறதுக்கு ஒரு செயல் வடிவம் கொடுத்த செயல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ அரசியலமைப்பு சட்டத்தில் சமூக நீதி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 1950 ஜனவரி 26ஆம் நாள் நடைமுறைக்கு வந்தது தான் நம்மளோட இந்தியன் கான்ஸ்டியூஷன் இல்லையா? ஸோ அந்த தினத்தை தான் நம்ம ரிப்பப்ளிக் டே அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது எப்போ அடாப்ட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினம் எப்போ அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்திய மக்கள் அனைவருக்கும் அடிப்படை உரிமைகளை இது வழங்கியிருக்கும். ஸோ இந்த சட்டத்தோட வழிகாட்டு விதிகள் வந்து மக்கள் நல அரசை உருவாக்குதல் அப்படிங்கிறது தான். அப்போது இதை நமக்கு தெரியும், வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்ட் வாழ்க்கையோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்தல் அப்படிங்கிறதும் இதில் இருக்குது. பொருளாதார உடைமைகளை பகிர்ந்தளித்தல், ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் சம உழைப்புக்கு சம ஊதியம் வழங்குதல். ஸோ வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். 14 வயது வரை இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து கட்டாய கல்வி கொடுக்கணும். முதியோர்கள் நோயாளிகளுக்கெல்லாம் உதவி செய்யணும். அதே நேரத்தில் எல்லாத்தையுமே வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கணும். பஞ்சாயத்து புதுப்பிக்கணும், குடிசை தொழிலை ஊக்குவிக்கணும். இப்படி எல்லா சமூக நல திட்டங்களையுமே இது கொண்டிருக்கும். அண்டு மத்திய மாநில அரசுகள் மெயினாக செய்ய வேண்டியது எதுதான் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான், ஓகேவா? அடுத்தது சமூக நலத்திட்டம், மாநில சமூக நல வாரியம். ஸோ தமிழ்நாட்டில் சமூக நலத்திட்டங்கள் கட்சி வேறுபாடின்றி நிறைவேற்றம் செய்யப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கட்சி ஆட்சிகளுக்கிடையே ஆரோக்கியமான போட்டி நிலவுகின்றது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அண்ட் இந்தியா விடுதலை பெற்ற பின் தமிழக அரசு தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களோட சமுதாய சமத்துவத்துக்காகவும் இவர்களுக்கான சமூக நலத்திட்டங்களை செவ்வனே செயல்படுத்துவதற்காக தான் என்ன ஆரம்பித்தாங்க அப்படின்னா மாநில சமூக நல வாரியம் அப்படிங்கிறத ஆரம்பித்தாங்க. இதில் மெயின் இதுதான், தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களோட சமுதாய சமத்துவம், ஓகேவா? இதுக்காக தான் இந்த மாநில சமூக நல வாரியம் அப்படிங்கிறது முக்கியமாக 1953 உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ இது கூட ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின், ஸ்டேட்மெண்ட்டில் கேட்டிருப்பாங்க. அண்ட் நலத்திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாநில சமூக நல வாரியம் அப்படிங்கிறது ஆதி திராவிடர், பழங்குடியினர், பெண்கள், குழந்தைகள், அனாதைகள், ஸோ எல்லாருக்குமே வந்து நிறைய நலத்திட்டங்களை செஞ்சிட்ருக்குது. எல்லா மக்களுக்கும் ஆரோக்கியமான சுகாதார நலவாழ்வுக்கும் திட்டமிட்டிருக்கு, ஓகேவா? ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள், நடமாடும் மருத்துவ குழுவின் சுகாதார மையங்கள், நோய் தடுப்பு, நோய் நீக்க நடவடிக்கை, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ஈடுபட்டிருக்குன்னு சொல்கிறாங்க.
அண்ட் கிராம பொது சுகாதாரத்துக்கும் சிறப்பிடம் அப்படிங்கிறது அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1956 தான் தொடங்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ இதுவுமே ஒரு முக்கியமான பாயிண்ட்டு நமக்கு தெரியும், குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆதி திராவிடர் துணை திட்டம், பழங்குடியினர் துணை திட்டமும் நடைமுறையில் இருக்குது. அதே போல் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம், பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம், மாநில சிறுபான்மையினர் ஆணையம், இது எல்லாமே செயல்படுத்தப்பட்டுட்டு வருது. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சமூக நலம் சார்ந்தது தான். ஓகேவா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் அறிமுகப்படுத்திய சிறப்பு சமூக நலத்திட்டங்கள் என்னெல்லாம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ராஜாஜி மதுவிலக்கு திட்டம் கொண்டு வந்திருப்பார், இது நமக்கு தெரியும். கைத்தொழில் பாதுகாப்பு திட்டம், புதிய வேலைவாய்ப்பு கல்வி திட்டங்கள். ஸோ இதெல்லாம் ராஜாஜி கொண்டு வந்த திட்டங்கள். ஸோ காமராஜர் பார்த்தோம் அப்படின்னா மதிய உணவு திட்டம் எப்போ கொண்டு வந்திருப்பார்? 1956 கொண்டு வந்திருப்பார். அண்ட் சீருடை வழங்கும் திட்டம், உயர்நிலை பள்ளி வரை இலவச கல்வி திட்டம், இதெல்லாம் காமராஜர் கொண்டு வந்தது. ஓகேவா? ஸோ எஜுகேஷனுக்கு நிறைய பண்ணது அப்படின்னா காமராஜர் அவர்களை சொல்லலாம். அண்ட் அண்ணாதுரை அவர்களை பார்த்தோம் அப்படின்னா விதவை மறுமண உதவி திட்டம், இதுதான் மெயின் இல்லையா? ஸோ அது போக அவர் நிறைய கொண்டு வந்திருப்பார், படியரிசி திட்டம் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்திருப்பார். அண்ட் அடுத்தது கருணாநிதி அவர்களை பார்த்தோம் அப்படின்னா புகுமுக வகுப்பு வரை இலவச கல்வி, மதிய உணவில் முட்டை, சமத்துவபுரம், வருமுன் காப்போம், அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், உழவர் சந்தை திட்டம், நமக்கு நாமே, 2 ஏக்கர் இலவச நிலத்திட்டம், படியரிசி திட்டம், வேலையில்லா மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, ஸோ டிவி கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து குடிசைகளுக்கு பதிலாக காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கருணாநிதி பண்ணியிருப்பார். அண்ட் எம்ஜிஆர் பார்த்தோம் அப்படின்னா சத்துணவு திட்டம் இல்லையா, 1982 கொண்டு வந்திருப்பார். அதே போல் மேல்நிலை பள்ளி திட்டம், இலவச காலணி வழங்குற திட்டம், சிறு விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம். ஸோ இது ரொம்ப முக்கியம். சிறு விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொண்டு வந்தது யார்? எம்ஜிஆர் அவர்கள் பீரியடில். ஜெயலலிதா என்ன கொண்டு வந்திருப்பாங்க? தொட்டில் குழந்தை திட்டம் 1992 மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் திட்டம், மழைநீர் சேகரிப்பு திட்டம். ஸோ இவங்க கொண்டு வந்ததில் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட், அதிகமாக பேசப்படுற திட்டம் தான் இந்த மழைநீர் சேகரிப்பு திட்டம். அதே போல் கோவில்களில் அன்னதானம் திட்டம். ஸோ இந்த மாதிரி நிறைய இப்போவும் நடைமுறையில் இருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் நலத்திட்டங்கள். ஸோ ஆணாதிக்க சமுதாயத்தில் பெண்கள் இலக்கியத்தில் போற்றப்பட்டு நடைமுறை வாழ்க்கையில் பல்வேறு கொடுமைக்கும் அநீதிக்கும் ஆளாக்கப்படுகின்றனர். ஸோ பெண்கள் பொருளாதாரத்துக்கும் பாதுகாப்புக்கும் யாரை தான் சார்ந்திருக்கிறாங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து ஆண்களை தான் சார்ந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நிறைய இது அப்படிங்கிறது சேஞ்ச் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ பெண்களும் வேலைக்கு போகிறாங்க, அவங்களும் ஆண்களுக்கு ஈக்குவலாக சம்பாதிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஈக்குவாலிட்டி காணப்படுது. ஸோ பரம்பரை சொத்தில் பங்கின்மை, விதவை மறுமண மறுப்பு, வரதட்சணை கொடுமை, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் மாற்றுறதுக்காக தான் நிறைய திட்டங்கள் அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. முக்கியமாக ஃபஸ்ட்டாக கணவனை இழந்த பெண் எரிக்கப்பட்ட பழக்கம், அதாவது உடன்கட்டை ஏறுதல், சதி அப்படின்னு அழைக்கப்பட்ட உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்கப்பட்டது எப்போ? 1829 டிசம்பர் 4 ஒழிக்கப்பட்டிருக்கும். அண்ட் விதவைகள் மறுமண சட்டம் நிறைவேற்றப்பட்டது 1856. ஸோ விதவைகள் மறுமண சட்டம் நிறைவேற்றப்பட முக்கிய காரணமாக இருந்தது யார் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் சாரதா சட்டம். ஸோ குழந்தை திருமணத்தை தடை செஞ்சுருக்கோம். ஸோ மேரேஜ் பண்ணுறதுக்கான ஏஜ் வந்து இதுதான் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. 1929இல் இந்த ஆக்ட் கொண்டு வந்திருப்பாங்க. நடைமுறைக்கு வந்தது பார்த்திங்கன்னா 1930 ஏப்ரல் 1 வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். ஸோ பெண்களுக்கு மூதாதையர் சொத்தில் சம உரிமை அப்படிங்கிறது 1956 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? ஓகே. வரதட்சணை தடுப்பு சட்டம் 1961, தொட்டில் குழந்தை திட்டம் 1992. ஸோ இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் அப்படிங்கிறது கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ பெண்களுக்கு வேலை வாய்ப்புக்கு அப்படின்னு சொல்லியும் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு சில முக்கியமான திட்டங்கள் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுறாங்க. என்னெல்லாம் அப்படின்னா, ஈவேரா மணியம்மையார் நினைவு விதவை பெண்களின் மகளுக்கு திருமண உதவித்தொகை, டாக்டர் தர்மாம்பாள் நினைவு விதவை பெண் மறுமண உதவித்தொகை, அன்னை தெரசா நினைவு அனாதை பெண்களுக்கு உதவித்தொகை, அடுத்தது முத்துலட்சுமி ரெட்டி கலப்பு திருமண உதவி திட்டம், அதே அவங்க பேர்லேயே மகப்பேறு உதவி திட்டம், மகளிர் ஆணையம் மூலம் பெண்கள் உரிமை பாதுகாப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பெண்களுக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது நான் ஒரு தனி ஷார்ட்ஸாக கொடுக்குறேன். இந்த மேரேஜ் அசிஸ்டன்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் இயர் அப்படிங்கிறது தனியாக கொடுக்குறேன். ஓகே. அடுத்தது பெண்கள் முன்னேற்ற கழகம் 1986. ஸோ தமிழ்நாட்டில் 1986-87ஆம் ஆண்டில் பெண்கள் முன்னேற்ற கழகம் அமைக்கும் திட்டம் வந்து உருவாக்கப்படுது. ஸோ இந்த கழகம் அமைக்கப்பட்டதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சமுதாயத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள பெண்கள் வாழ்க்கையில் முன்னேற வாய்ப்பளிக்கிறது தான். ஸோ இதோட பணிகள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா, பெண்களை தொழில் முனைவோராக மாற்றணும், பெண்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளை கூறணும், அவங்க வந்து அவங்களோட பொருட்களை எல்லாம் சந்தையில் வாங்கணும் விற்கணும், அதுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கறது, எல்லா துறைகள்லையுமே அவங்கள முன்னேற்றுறதுக்காக பயிற்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கறது, கூட்டுறவு அமைப்புகள் நடத்துறதுல ஊக்கமளிக்கிறது. ஸோ இந்த மாதிரி எல்லா விதத்துலையும் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள திறமையானவர்களாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பெண்கள் முன்னேற்ற கழகம். இயர் ரொம்ப முக்கியம், 1986 அப்படிங்கிறது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பெண் காவல் நிலையங்கள். ஸோ இது தமிழ்நாட்டு காவல்துறை 150 ஆண்டு கால பழமை வாய்ந்தது. ஸோ இந்தியாவில் தமிழகத்தில் தான் ஐந்தாவது பெரிய காவல்துறை அப்படிங்கிறது செயல்படுது. ஸோ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிக பெண் காவலர்கள் இருக்கிறதும் எங்கே தான் அப்படின்னா தமிழ்நாட்டில் தான். ஸோ இங்கே தான் வந்து முதலாவது சிறப்பு பெண் பெட்டாலியன் காவல் பிரிவும் முதல் பெண் கமாண்டோ பிரிவும் உள்ள இடமும் தமிழ்நாடு தான். ஸோ இதுவுமே வந்து ஜெயலலிதா அவர்கள் பீரியடில் தான் ஃபஸ்ட்டாக கொண்டு வரப்பட்டிருக்கும். ஓகேவா? அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்டு பணிகள் அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ்நாட்டு பெண் காவல் நிலையங்கள் மேற்கொள்ளும் பல்வேறு பணிகள் என்னென்னா, பெண்கள் குழந்தைகள் தொடர்பான குற்றங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கிறது, பாதை தவறி காணாமல் போன பெண்களை மீட்கிறது, பெண் குற்றவாளிகளை கண்டுபிடித்து கைது செய்து சிறையில் அடைத்தல், அப்புறம் இந்த பாலின குற்றங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கிறது, இளம் சிறார்களிடையே நடக்கிறது. ஸோ பெண்கள் கூட்டம், ஊர்வலம் இதெல்லாம் நடத்துகிறப்ப சட்டம் ஒழுங்கை பராமரிக்கணும், போராட்டம் நடத்தும் பெண்களுடன் பேசி தீர்வு காணல். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. பெண்களுக்கு சட்ட பாதுகாப்பு.
ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆண் பெண் சமத்துவத்தை நடைமுறைப்படுத்தவும், பாரம்பரிய பிற்போக்கு நிலையிலிருந்து பெண்களை முற்போக்கு பாதையில் பயணிக்க செய்யவும், அவங்களோட சமூக பாதுகாப்பை உறுதி செய்கிறதுக்கும் நிறைய திட்டங்கள் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காங்க, சட்டங்கள். ஸோ அதில் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் 1954இல், இந்து திருமண சட்டம் 55, ஹிந்து சசஷன் ஆக்ட் வாரிசுரிமை சட்டம் வந்து 56, அதே மாதிரி இந்து சுவிகாரம் பராமரிப்பு சட்டம் 56, குழந்தை திருமண தடுப்பு சட்டம் அதுவும் 56இல் கொண்டு வந்திருப்பாங்க. மகப்பேறு சலுகைகள் சட்டம் 1961 அண்ட் வரதட்சணை தடுப்பு சட்டமும் 1961 தான். மருத்துவ முறை கருக்கலைப்பு சட்டம் 71, சம ஊதிய சட்டம் 76, குடும்ப நீதிமன்ற சட்டம் 84, ஒழுக்கமற்ற செயல் தடுப்பு சட்டம் 86, கூடா உறவில் பெண்களை சித்தரிக்கும் தடுப்பு சட்டம் 86, உடன்கட்டை ஏறுதல் வந்து தடுப்பு சட்டம் 1987 ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் கொண்டு வந்தது. ஸோ இந்த சட்டங்கள் எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா முதியோர் சமுதாய பாதுகாப்பு. ஸோ முதியோர் தங்களது வாழ்நாள் முழுவதும் ஓயாது உழைத்து ஓய்ந்தவர்கள், வீட்டுக்காக நாட்டுக்காக பாடுபட்டவர்கள். ஸோ இவங்களோட சமூக நல பாதுகாப்புக்காக சில திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தோன்னா முதியோர் ஓய்வூதிய பொது திட்டம் 1962ல் கொண்டு வந்திருப்பாங்க. உடல் ஊனமுற்றோர் ஓய்வூதியம் 74ல், ஆதரவற்ற விதவைகளுக்கான ஓய்வூதியம் 75, ஆதரவற்ற விவசாய தொழிலாளர்களுக்கான ஓய்வூதியம் 81, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியம் 86. ஓகேவா? ஸோ இந்த லெசன் ஏன் இம்பார்ட்டன்ட் சொன்னேன்னு தெரியுதா? நிறைய சட்டங்கள், ஆக்ட்ஸ் அப்படிங்கிறது இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து நமக்கு பாலிட்டியில் யூஸ் ஆகும், சோஷியல் இஷ்யூஸ் டாப்பிக்கில் கவர் ஆகும். ஓகே, ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெவலப்மெண்ட் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்லையும் வரும். அடுத்தது மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு திட்டம். ஸோ 1992ல் தான் இந்த மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்வுக்கான ஒரு இயக்குநரகம் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. இதுக்கு கீழே ஊனமுற்ற குழந்தைகளோட கல்விக்காக 25 பிரத்யேக பள்ளிகள் அப்படிங்கிறத தொடங்கியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் இலவச கல்வி, உணவு, உறைவிடம், உடை இந்த மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க. அண்ட் மாற்றுத்திறனாளிக்காக கல்வி நிறுவனங்களிலும் அரசாங்க வேலைவாய்ப்புகளிலும் 3% இடஒதுக்கீடு அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. ஸோ இது வந்து மறுவாழ்வு திட்டம் அப்படிங்கிறது நடைமுறையில் இன்னுமே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இடஒதுக்கீட்டு கொள்கை. ஸோ இடஒதுக்கீட்டு கொள்கை அப்படின்னு பார்த்தோன்னா படிநிலை சாதி முறை அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஆழமாக இருக்குது. அண்ட் இதில் இருந்து ஆதி திராவிடர் பழங்குடியினரை பாதுகாக்க தான் இந்திய அரசியல் சட்டம் இவங்களுக்கு என்ன கொடுக்குது, சட்ட பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக இடஒதுக்கீடு கொள்கை, ரிசர்வேஷன் பாலிசி அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த அரசியலமைப்பு சட்டக்கர்த்தாக்கள் இந்த இடஒதுக்கீடு 10 ஆண்டு காலத்துக்கு மட்டும்தான் பின்பற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு காலக்கெடுவையும் வச்சுருக்காங்க. ஆனால் அரசியல்வாதிகள் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் ஆதாயத்துக்காக இந்த காலக்கெடுவை 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பரிசீலித்து புதுப்பித்து விரிவுபடுத்தி நிரந்தரமாக்கி விட்டனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டு கொள்கை எப்படி இருக்குது, ஜாதி அரசியல் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு வரலாற்றோடு ஒன்றி நிற்கிறது. ஸோ நீதி கட்சி ஆரம்பித்தது, ஸோ இப்போ வரைக்குமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க.
அண்ட் நமக்கு தெரியும் 1971 சட்டநாதன் கமிஷன் தான் ஃபஸ்ட்டாக அமைக்கப்பட்டது இல்லையா தமிழ்நாட்டில். அண்டு 16% வந்து பிற்பட்ட வகுப்பாருக்கும் மிகவும் பிற்பட்டாருக்கு 17%. ஸோ இந்த மாதிரிலாம் ஸ்ப்ளிட் பண்ணி ஸோ ஃபைனலாக இப்போது தமிழ்நாட்டில் எவ்வளோ இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னா 69% அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது அதிமுக அரசு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்களும் சமூக நீதி வழங்கும் பொருட்டு இடஒதுக்கீட்டு கொள்கையில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த 69%க்கு ஒரு சட்ட பாதுகாப்பு அப்படிங்கிறது வழங்கி கொடுத்தது ஏடிஎம்கே பீரியடில் தான் ஜெயலலிதா அவர்கள் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது வன்னியர் போராட்டம். ஸோ 1989 ஜாதி அமைப்பான வன்னியர் சங்கம் மாநிலம் தழுவிய சாலை மறியல் போராட்டத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கும். அண்ட் இவங்க வந்து பிற்பட்ட வகுப்பார், மிகவும் பிற்பட்ட வகுப்பார் அப்படின்னு சொல்லி இரண்டாக பிரித்து 30%, 20%, பழங்குடியினருக்கு 1% அப்படின்னு சொல்லி பிரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ இவங்களுக்கு கூட ரீசனாக 10% கொடுத்துருப்பாங்க. பட் அது செல்லாது அப்படின்னு சொல்லி கோர்ட் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது க்ரீமி லேயர் அப்படின்னு பார்த்தோன்னா 1992 நவம்பர் 16 மண்டல் கமிஷன் இடஒதுக்கீடு பற்றிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பில் தான் இந்த க்ரீமி லேயர் அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது ரிசர்வேஷன் வாங்குறதுக்கு அந்த இடஒதுக்கீடோட பயனை பெற்றோரை விலக்கி விட வேண்டும். ஓகேவா? அவங்களுக்கு யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து அதோட பயன் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல இருந்திருப்பாங்க. அண்டு ஒதுக்கப்பட்டோரை தவிர மீதமுள்ள பிற்பட்ட வகுப்போருக்கு இடஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். ஸோ 50%க்கு மேலே அப்படி ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதும் இதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பாலிட்டிலேயே நல்லா டீட்டெயிலாக பார்த்துருப்போம், அதை தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. அண்ட் இடஒதுக்கீட்டுக்கு எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தோன்னா 1994 தமிழ்நாட்டில் KM Vijayan, so இவர் தான் வந்து தமிழக அரசோட 69% இடஒதுக்கீட்டுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுறாரு. அதனால தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்க வந்து அப்போ இருந்த பிரசிடெண்ட்டை பேசி இந்த 69 வந்து 69% DPSP கொண்டு போய் அதாவது சாரி 9th ஷெட்யூலில் கொண்டு போய் வச்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ 9th ஷெட்யூலில் வச்சுருக்கிறது எதையுமே அது நமக்கு தெரியும் இல்லையா? சில விஷயங்களை வந்து நம்ம எதுவும் மாற்ற முடியாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அண்ட் இதை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்ய KM Vijayan வந்து போவார். ஸோ இது இன்னுமே இந்த கேஸ் நிலுவையில் தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவு. பிறப்பு அல்லது வர்ண அடிப்படையிலான ஜாதி முறை சங்ககால தமிழர்களின் சமுதாய அமைப்பு அல்ல. ஸோ இங்கே படிமுறை சாதி அமைப்பு, ஹைரார்கியல் கேஸ்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது செயற்கையானது, போலியானது, தமிழ் சமுதாயத்தில் திணிக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதெல்லாம் ஜஸ்ட்டு ஸ்டோரிஸ் தான். ஜாதி கட்சிகள், ஜாதி ஒழிப்பா, ஸோ இது நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவையில்லை. ஓகே, ஸோ ஜஸ்ட்டு சும்மா அப்படி கொடுத்துருப்பாங்க. ஓகே, இதில் நம்ம இந்த இது மட்டும் இருட்டறையில் உள்ளதடா உலகம், ஜாதி இருக்கின்ற தென்பானும் இருக்கின்றானே அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க? பாரதிதாசன் சொல்லியிருப்பார். ஓகேவா? அவ்வளோதான்.
இதில் வேறு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவ்வளோதாங்க. இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பாலிட்டியில் கவர் ஆகுறது தான் இங்கேயும் வரும். ஓகே, ஸோ அதனால தான் மேலோட்டமாக சொல்லியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி இது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இல்லை இந்த கமிஷன்ஸ் பற்றி டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் தனியாக வீடியோ கொடுக்குறேன். நம்ம பாலிட்டி ரிலேட்டடாக பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ மண்டல் கமிஷன் ஆகட்டும், நெக்ஸ்ட்டு சட்டநாதன் கமிஷன், ஸோ தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்ட கமிஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.